வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி வியாழக்கிழமை வானிலை அறிக்கை. தமிழகத்தை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் காற்று பகுதியை ஒதுக்கினாலும் ஒரு பரவலான மழைப்பொழிவு, அதுவும் கனமழையாக பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஆகஸ்ட் 8, நாளை ஆகஸ்ட் 9ஆம் தேதி வரை காற்றுப்பகுதியை, தென் மாவட்ட காற்றுப்பகுதியை ஒதுக்கி டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் என்று படிப்படியாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 10ஆம் தேதி முதல் காற்றுப்பகுதிக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி காற்றுப்பகுதி என்பது வரக்கூடிய நாட்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே சற்று ஒதுக்குதலோடு பொள்ளாச்சி காற்றுப்பகுதிக்கும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் 10ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு நல்ல மழைப்பொழிவு, அதுவும் பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். வானிலை அமைப்பு: ஒடிசா மேற்கு பகுதி ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் புதுடெல்லி, பஞ்சாப் இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை சற்று வட உள் மாநிலங்களில் சற்று தீவிரமாக இருந்தாலும் பெரும்பாலான மாநிலங்களில் மாலை நேரங்களில் மட்டுமே மழை கிடைத்து கொண்டிருக்கிறது. பெரும்பாலும் கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா, குஜராத், மத்திய பிரதேசம், தெலுங்கானா, ஆந்திரா இந்த இடங்களுக்கெல்லாம் மாலை நேர மழைப்பொழிவாக கிடைத்து கொண்டிருக்கிறது. மேலும் அதற்கு வடக்குள்ள மாவட்டங்களில் சற்று தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய நாட்களில் தென் இந்தியாவுக்கும் ஆகஸ்ட் 17ஆம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை இன்று ஆகஸ்ட் 8ஆம் தேதி வியாழக்கிழமை ஒரு பரவலான மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலான இடங்களை ஒதுக்க வாய்ப்புள்ளது. தென்கடல் ஓரங்களில் ஆங்காங்கே அங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதியை முழுமையாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் படிப்படியாக மழை அதிகரிக்கவே வாய்ப்புள்ளது. இப்போதைக்கு சில பகுதிகளை ஒதுக்கினாலும் ஆகஸ்ட் 10ஆம் தேதியிலிருந்து கூடுதலான பரப்பில் அதுவும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்கள் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம் வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தை பொறுத்தவரை. இன்று ஆகஸ்ட் 8ஆம் தேதி வியாழக்கிழமை கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதி ஒதுக்கி கிழக்கு பகுதி கடற்கரை ஓரங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன மழை. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் மேற்கு பகுதியை ஒதுக்கி கிழக்கு பகுதியில் ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்திலும் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டம் மேற்கு பகுதியை ஒதுக்கி கிழக்கு பகுதியில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. விருதுநகர் மாவட்டத்திலும் மேற்கு பகுதியை ஒதுக்கி கிழக்கு பகுதியில் ஆங்காங்கே ஆங்காங்கே பெரும்பாலும் சிவகாசி, விருதுநகர், சாத்தூர், அருப்புக்கோட்டை, இருக்கன்குடி இந்த இடங்களுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை இந்த இடங்களுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவாக வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை மாவட்டத்திலும் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை பெரும்பாலும் லேசான மிதமான மழையாக மாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களுக்கும் வெப்பச்சலன மழை மாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரி மாவட்டத்திலும் மாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் தெற்கு பகுதியை பெரும்பாலும் ஒதுக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி கணவாய் பகுதியை பொறுத்தவரை பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, மேலும் தாராபுரம், கிணத்துக்கடவு இந்த இடங்களை, பெரிய நகமம் இந்த இடங்களை இப்போதைக்கு ஒதுக்கினாலும் ஆகஸ்ட் 11ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி கணவாய் பொறுத்தவரை இப்போதைக்கு ஒதுக்கி ஒதுக்கி ஆகஸ்ட் 10ஆம் தேதிக்கு பிறகு மழை கிடைத்தாலும் ஆகஸ்ட் 17ஆம் தேதிக்கு பிறகு ஒரு நல்ல மழைப்பொழிவு பொள்ளாச்சி கணவாய் பகுதி கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கோயம்புத்தூர் வடக்கு பகுதி, மேட்டுப்பாளையம், அன்னூர் இந்த இடங்களுக்கும் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர் மாவட்டங்களுக்கும் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஈரோடு, கரூர், நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக இன்று அமைய இருக்கிறது. காஞ்சிபுரம், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் பரப்பில் கூடுதலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை, திருவள்ளூர், தாம்பரம், விழுப்புரம், செங்கல்பட்டு இந்த இடங்களை பொறுத்தவரை ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது இன்று ஆகஸ்ட் 8ஆம் தேதி. மேலும் புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை, மதுராந்தகம் இந்த இடங்களுக்கும் பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை திருச்சி மேற்கு பகுதி ஓரிரு இடங்களில் மழை கிடைத்தாலும் கிழக்கு பகுதியில் மழை சற்று கூடுதலான மழைப்பொழிவாக இருக்க வாய்ப்புள்ளது. தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், வேதாரண்யம், முத்துப்பேட்டை, மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், கும்பகோணம், நெய்வேலி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களெல்லாம் இன்று கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு கனமழை, ஓரிரு இடங்கள் மிக கனமழை. மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்கடல் ஓரங்களிலும் ஆங்காங்கே ஆங்காங்கே மிதமான முதல் சற்று கனமழையாக ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று காற்று பகுதியை முழுமையாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. இன்று ஆகஸ்ட் 8ஆம் தேதி வியாழக்கிழமை. நாளை ஆகஸ்ட் 9ஆம் தேதியும் காற்று பகுதியை ஒதுக்கி டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது ஆகஸ்ட் 9ஆம் தேதி. ஆகஸ்ட் 10ஆம் தேதி தென் மாவட்ட காற்று பகுதிக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது.
ஆகஸ்ட் 10, ஆகஸ்ட் 10ஆம் தேதியிலிருந்து பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பரப்பில் கூடுதலாகும். மேலும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி இலங்கைக்கு தெற்கு வழியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் தொடர்ந்து வங்கக்கடலிலும் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டிருக்கும். தமிழக நிலப்பரப்பிலும் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக ஆகஸ்ட் 10ஆம் தேதி முதல் மழை தமிழகத்தில் மேலும் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் 10இலிருந்து அடுத்தடுத்த நாட்கள் தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒதுக்குதல் என்பது குறைவாகவும் பரப்பில் அதிகரித்து மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது ஆகஸ்ட் 10ஆம் தேதியிலிருந்து. மேலும் ஆகஸ்ட் 13, 14, 15 தேதிகள் தொடர்ந்து தமிழகத்தில் பரப்பில் அதிகரித்து மழை கிடைத்தாலும் பொள்ளாச்சி கணவாய் பகுதிக்கு ஒதுக்கல் என்பது இருந்து கொண்டே இருக்கும். ஆங்காங்கே அங்கே ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைத்தாலும் ஒதுக்குதலும் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது பொள்ளாச்சி கணவாய் பொறுத்தவரை. மேலும் ஆகஸ்ட் 17ஆம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு காற்று சுழற்சியாக வலுவடைந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடையுமா அல்லது காற்று சுழற்சியாகவே மேற்கு நோக்கி பயணிக்குமா என்பது வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். இதன் காரணமாக வருகிற நாட்களில் தென்மேற்கு பருவமழை ஆகஸ்ட் 16ஆம் தேதிக்கு பிறகு தீவிரமடைய இருக்கிறது. ஆகஸ்ட் 18, 19, 20 தேதிகள் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கணவாய் பகுதிக்கு தொடர் மழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் 18 விட 19, 20, 21 தேதிகளில் கணவாய் பகுதிகளுக்கு தொடர் மழையாக இருக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் தொடர் மழையாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவாக அந்த காற்று சுழற்சி கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு பகுதியில் தென்மேற்கு பருவமழையாகவும் தமிழகத்தில் காற்றுச் சுழற்சி மழையாகவும் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பொள்ளாச்சி கணவாய் பொறுத்தவரை இப்போதைக்கு மழை கிடைக்காவிட்டாலும் ஆகஸ்ட் 18ஆம் தேதிக்கு பிறகு நல்ல மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கேரளா, கர்நாடகா மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஆகஸ்ட் 18ஆம் தேதிக்கு பிறகு தொடர் மழை கனமழையாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கேரளாவை பொறுத்தவரை மீண்டும் ஒரு வெள்ளப்பெருக்கத்தை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்துக்கும் அந்த காற்று சுழற்சி நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் 18ஆம் தேதிக்கு பிறகு தொடர்ந்து தமிழகத்தில் மழை வானிலையாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் 10ஆம் தேதிக்கு பிறகு பெரும்பாலான இடங்களில் ஒதுக்குதல் என்பது குறைவாக இருக்கும். பெரும்பாலான இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் 10ஆம் தேதியிலிருந்து சென்னையை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் அனைத்து நாட்களும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்டா மாவட்டங்களுக்கும் வரக்கூடிய நாட்களில் அனைத்து நாட்களும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் கனமழையாகவே பெரும்பாலான இடங்களில் மழை பதிவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
இன்றைய சூரிய உதயம் இன்று ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி வியாழக்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை 6 மணி 11 நிமிடம். மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை 6 மணி 38 நிமிடம் வளர்பிறை. மேலும் தமிழகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகத்தை பொறுத்தவரை மழை பெய்யும் இடத்தில் அதிகபட்சம் 30 முதல் 40 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மழை பெய்யும் இடத்தில் மற்ற இடங்களில் காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படும். மேலும் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் ஈர்க்க வாய்ப்புள்ளது. இப்போதைக்கு காற்றின் வேகம் சற்று குறைந்திருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் காற்றின் வேகம் சற்று அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்கு பிறகு இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலில் ஒரு காற்றுச் சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு தாழ்வு நிலையாக வலுவடைந்தால் காற்றின் வேகம் மேலும் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.